போராட்டம் மட்டும்தான் பண்ணிருக்காரா வேற எந்த நல்லதும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா பண்ணியிருக்காரு அதையும் என்னன்னு பாத்துக்கோ ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னையில் பெருவெல்லம் ஏற்பட்ட போது நூறு மூட்டை அரிசியை அப்போதைய சென்னை மேயர் திரு மு க ஸ்டாலின் கிட்ட கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சென்னையில் மலையால் பாதிக்கப்பட்ட குடிசை பகுதி மக்களுக்கு தேவையான அரிசி மூட்டைகளை அவரே நேரில் போய் கொடுத்த போது அவருடைய வயது இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு உதவும் வகையில் பொதுமக்களிடம் வசூல் செய்த பணத்துடன் தனது சொந்த பணத்தையும் சேர்த்து மத்திய அரசுக்கு நிதியாக அனுப்பிய போது அவரின் வயது இதெல்லாம் பார்த்துட்டு இருநூத்தொம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கறதால ஒரு விஷயமா அப்படின்னு நாட்டாம தனம் பண்ணிட்டு சண்டியர் மாதிரி காட்டு முட்டா தனமா பேசிட்டு ஒரு குரூப் வருவாங்க அவங்களுக்கு ஒரு பதில் என்ன இருபத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுங்கிறது இப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருபத்தி ஐம்பது கோடி ரூபாய் தூக்கி கொடுக்கல மோடி குஜராத்துக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே அதாவது ஜனவரி குடியரசு பூகம்பம் ஏற்பட்டுச்சு அந்த பூகம்பத்துக்கு இயன்ற உதவியோடு மக்களிடம் உதவி பெற்று குஜராத் மாநிலத்துக்கு அவர் நிதி அனுப்பி வைத்தார் அவரோட வயது இருபத்தி ஆறு சுனாமியின் போது இலங்கைக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நூறு மூட்டை அரிசியும் தமிழகத்திற்கு முதலில் அஞ்சு லட்சம் ரூபாயும் பிறகு பத்து லட்சம் ரூபாயும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பதினைந்து லட்சம் ரூபாயை அன்றைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கொடுத்திருக்கிறார் அவரோட வயது முப்பது இரண்டாயிரத்தி எட்டுல ஓசூர்ல இலவச பள்ளிக்கூடம் ஒன்றை திறந்து வைத்தார் அந்நேரம் அவருடைய வயது முப்பத்தி எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன செய்யறாருன்றது இப்ப பாத்திருப்பீங்க ஆட்சிக்கு அப்புறம் இன்னும் நிறைய செய்வார்